வணக்கம். தலைப்புச் செய்திகள். இன்று புத்ராஜெயா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற மௌலுதி ரசூல் தேசிய அளவிலான கொண்டாட்டத்தில் பேரரசர் சுல்தான் இப்ராஹிமும் பேரரசியார் ராஜா ஜரீத் சோஃபியாவும் கலந்து கொண்டார்கள். அல் ஃபலா புமாச்சு மலேசிய மதானி என்ற கருப்பொருளில் இந்த விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. உலக முஸ்லிம்கள் அனைவரும் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைய நபிகளாரின் போதனைகளை பின்பற்றி முன்மாதிரி மதீனா சமூகமாக திகழ வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார். சுமார் ஆறாயிரம் பேர் கலந்து கொண்ட மௌலுதி ரசூல் பெருவிழாவில் பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் விருதுகள் வழங்கி சிறப்பு செய்தார். மௌலுதி ரசூல் பிரதான விருதை சரவா மாநில முஃப்தி சமஹா டத்து கிஃப்லி ஹஜி யாசின் பெற்றார். Datin Aminah Zakaria, Mister Jamal Tun Sakaran, Professor Doctor Khatijah Yusof, Professor Emeritus Doctor Shaharir Mohamed Zain, Saria Ibrahim, Michael Tong Wai Siong ஆகியோரும் விருதுகள் பெற்றனர். சுதந்திரமான மலேசிய உருவாக்கத்தின் அர்த்தத்தை மலேசியர்கள் உய்த்துணர வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டுள்ளார். அதோடு பிளவையும் பகைமையையும் விட்டொழிக்க வேண்டும் என அறுபத்தோராவது மலேசிய தினத்தை முன்னிட்டு வழங்கிய வாழ்த்துச் செய்தியில் பிரதமர் குறிப்பிட்டார். இன்று இரவு சபா கோத்தகினபாலு மிர்தேக்கா திடலில் தேசிய அளவிலான கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சமய இன விவகாரங்களை அடிக்கடி சர்ச்சையாக்கும் தரப்பினர் பொறுப்பற்றவர்களாக கருதப்படுகின்றனர். அவர்களிடமிருந்து சமூகத்தினர் விலகி இருப்பதும் அவர்களை அவ்வாறு செய்வதில் இருந்து தடுப்பதும் அவசியமாகும் என்று பிரதமர் துறையின் இஸ்லாமிய சமய மேம்பாட்டு விவகாரங்களுக்கான அமைச்சர் டத்தோ டாக்டர் நயீம் முக்தார் கூறியுள்ளார். மீலாது நபி திருநாளில் வாழ்த்துக்கள். நல்லிணக்கமும் ஒற்றுமையும் எப்போதும் நிலவட்டும், மகிழ்ச்சியும் செழிப்பும் பரவட்டும் என்று எக்ஸ் தளத்தில் இந்திய பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், முகமது நபி பிறந்த அருமையான நாள் நம் இதயங்களிலும் இல்லங்களிலும் அமைதி, மகிழ்ச்சி, இரக்கத்தை கொண்டு வரட்டும். அனைவரும் மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் இருக்க வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். நபிகள் நாயகம் பிறந்த நன்னாளாம் மீலாது நபி திருநாளில் உலகெங்கும் வாழும் அன்பிற்கினிய இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழ்நாடு முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு மாவளவன் திங்கட்கிழமை நேரில் சந்தித்து பேசினார். இச்சந்திப்பின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு முதல்வர் ஸ்டாலினுக்கு திரு மாவளவன் அழைப்பு விடுத்தார்.
முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீதான கொலை முயற்சி குறித்து எனது குழுவினர் விளக்கினர். இது குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் அதிபரை பாதுகாத்த ரகசிய சேவை அதிகாரிகளின் பணியை நான் பாராட்டுகின்றேன். ட்ரம்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதில் நிம்மதி அடைந்துள்ளேன் என்று அவர் தெரிவித்தார். இரண்டு நபர்கள் ட்ரம்பை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தினார்களா அல்லது தங்களுக்குள் சுட்டுக் கொண்டார்களா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்தியா மாலத்தீவு இருதரப்பு உறவுகளில் தற்போது எந்த பிரச்சனையும் இல்லை என மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் மூசா சமீர் தெரிவித்துள்ளார். மாலத்தீவு அதிபராக முகமது முயீஸ் பதவியேற்றவுடன் இந்தியாவுடனான இருதரப்பு உறவுகளில் பல்வேறு பிரச்சனைகள் நிலவி வந்த நிலையில் அவற்றுக்கு தீர்வு காணப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பல ஆண்டுகளாக மாலத்தீவில் முகாமிட்டிருந்த இந்திய இராணுவத்தினரை தங்கள் நாட்டை விட்டு வெளியேறும்படி மாலத்தீவு அதிபர் உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூரின் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட போதைப்பொருள் ஒழிப்புச் சோதனையில் அறுபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். Bedok, Buangkok, Clementi, Geylang Bahru, Marine Parade, Tampines ஆகிய வட்டாரங்களில் சிங்கப்பூர் மத்திய போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு சோதனை நடத்தியது. சிங்கப்பூரில் பதினைந்து கிராமுக்கு மேல் போதை மிகு அபின் அல்லது ஐநூறு கிராமுக்கு மேல் கஞ்சா கடத்தியதாக ஒருவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டால் அவருக்கு மரண தண்டனை விதிக்க சட்டத்தில் இடமுண்டு. நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகியுள்ள வேட்டையன் திரைப்படத்தின் இசை வெளியீடு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வேட்டையன் படத்தின் முதல் பாடல் மனசிலாயோ சில நாட்களுக்கு முன்னர் வெளியாகி வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் படத்தின் இசை வெளியீட்டு நிகழ்ச்சி வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியன்று சென்னையில் உள்ள நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெறும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான பதினேழாவது பாராலிம்பிக் போட்டி சமீபத்தில் பாரிஸ் நகரில் நடைபெற்றது. இந்த தொடரில் ஆண்களுக்கான உயரம் தாண்டுதல் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த மாரியப்பன் வெண்கலப் பதக்கம் வென்றார். அவர் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.